Good evening. இன்றைக்கி வந்து நம்ம நார்த்தங்காயில் சுருள் ஊறுகாய் போட போகிறோம். இப்போ வந்து இது சீசன் இல்லை, அன்சீசனாக. எனக்கு வந்து ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகி தொண்டை வலிக்குது, தொண்டை கட்டிக்குது. பகல்லலாம் கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. திருப்பி பகல்லலாம் டீச் பண்ணுறதுனால ஈவினிங் வந்தோடனே திருப்பியும் தொண்டை கட்டிக்குது. நைட்லலாம் யாராவது பேசுனா என்னால் பேசவே முடியாதில்லை. இப்போ இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸோடையே நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளோ ஃபீவராக இருந்தால் கூட இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து சாப்பிட்லாம். இந்த நாலாக கட் பண்ணி உப்பு வைக்கிறத விட சுருளாக கட் பண்ணி சுருள் மாதிரி கட் பண்ணி நம்ம உப்பு வச்சு ஊறுகாய் செஞ்சோம்னா ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். என்கிட்ட வருஷ கணக்கில், அதாவது ஒரு அஞ்சு வருஷத்து ஊறுகாய் கூட இருக்குது. அந்த கேப்லெல்லாம் உப்பு இருக்கிறதுனால அது அப்படியே இருக்கும். நம்ம வேணா அப்பப்போ எடுத்து வெயிலில் காய வச்சு வச்சுக்கலாம். வெயிலில் காய வச்சா அப்படியே நல்லா அந்த உப்பெல்லாம் வந்து பூத்து போய் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. மற்ற நேரத்தில் பார்த்திங்கன்னா உப்பு கசிஞ்சு போய் தான் இருக்கும். இப்போ வந்து இதை வந்து சுருள் ஊறுகாய் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு சுருளாக கட் பண்ணி உப்பு வைக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்களே, இதில் ஒரு வந்து விறுவிறுப்பு இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துட்டு அது மாதிரி கட் பண்ணி வைப்பாங்க. ஆனால் நான் வந்து எப்பயுமே பச்சையாகவே தான் கட் பண்ணி ஊறுகாய் போடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் இருக்கும். இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம நார்த்தங்காயை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கல் உப்பு வச்சுருக்குறோம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் வச்சுக்கணும். இந்த பிளாஸ்டிக் பக்கெட்டில் தான் இதை கட் பண்ணி உப்பு வச்சு வைக்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து இதை நம்ம உள்ளேயே வச்சுருக்கலாம். இந்த காயோட கலர் ஃபுல்லாக மாறிடும். உள்ளே நம்ம வீட்டு உள்ளேயே வச்சுருக்கும் போது இந்த பச்சை கலர் மாறி கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் வெயிலில் எடுத்து வச்சு காய வைக்கலாம். எனக்கு வந்து கத்தியிலெல்லாம் அரிய தெரியாது. கீழே உட்காந்து நம்ம இப்போ அருவாமனையில் அரிஞ்சிக்கலாம். வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீழே வந்து ஒரு துணி போட்டு அருவாமனை வச்சு உட்காந்துட்டோம். இந்த துணி ஏன் போட்டிருக்கேன்னா, நம்ம இந்த காய் அரியும் போது ஜூஸ் கொஞ்சம் வந்து வெளியில் வரும். அந்த ஜூஸ் வந்து இந்த துணி இழுத்துக்கும். இது வேஸ்ட் கிளாத் தான், நம்ம அலசி போட்டுக்கலாம். தட்டில் வந்து அருவாமனையை வச்சு நம்ம அரிஞ்சோம்னா நம்ம அருவாமனையை கால் வச்சு அழுத்திக்கிட்டு தான் அரிவோம். அப்போ வந்து அந்த தட்டு வந்து நம்ம பக்கம் தான் சாயும், அருவாமனை நம்ம பக்கம் தான் சாயும். அந்த ஜூஸ் எல்லாம் நம்ம மேலேயே பட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிடும். அது ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஜூஸ் கீழே போனாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து அந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டு இல்லை, அப்படி எப்படி வச்சாலுமே நம்ம பக்கம் தான் ஜூஸ்லாம் வழியும். அதனால் போனால் போகுது ஜூஸு கொஞ்சம் கீழே போனால் போகுதுன்னு இந்த மாதிரி துணியை வச்சுட்டு உட்காந்துருக்குறேன். இப்போ வந்து நம்ம காய் வந்து சுருள் மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காயை வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணி அழுத்தி பிடிக்காமல் நம்ம அரிஞ்சோம்னா ஜூஸ் வந்து அதிகமாக வெளியில் போகாது, கொஞ்சமாக தான் போகும்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சுருள். நம்ம வந்து பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல்லாம் சொல்கிறாங்கல்ல, அப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ப்ரிங் ரோலு இந்த நார்த்தங்காய் ஸ்ப்ரிங் ரோல் தான். இப்போ தான் வந்து பொட்டேட்டோவில் ஸ்ப்ரிங் ரோல்லாம் பார்க்குறேன். இப்போ ஒவ்வொரு கேப்லேயும் அந்த நம்ம சுருளை அரிஞ்சோம்ல, அந்த சுருளோட ஒவ்வொரு கேப்லேயும் நம்ம வந்து உப்பு வச்சுக்கணும், கல் உப்பு வச்சுக்கணும். எல்லா கேப்லேயும் இந்த மாதிரி நிறையாவே கல் உப்பு வைக்கலாம். உப்பு வந்து வச்சது வந்து எப்பயுமே வீணாக போகாது. இந்த மாதிரி நல்லா வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இதை ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் வச்சிட போகிறோம். இந்த ஏன் இவ்வளோ உப்புலையும் செய்வீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த உப்பு எல்லாமே சரியாயிடும், கரெக்டாக இருக்கும். இந்த உப்பு மீறாது. அதனால தான் இந்த உப்பு மேலேயே வச்சுக்கிட்டு நான் பண்ணுறேன். இப்போ அடுத்த காய் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அன்சீசன், அதனால் காய் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது. ஆஃபீஸில் ஃப்ரெண்டு கொடுத்தாராம், அதை இப்போ போடுன்னாங்க. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த கேப்பில் உப்பு வைக்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு கேப்லேயுமே உப்பு வைக்கிறோம். இதில் பெரிய பெரிய காயெல்லாம் போட்டிருக்கேன். சரி சும்மா கொடுத்துருக்காங்க, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரி போட்டுருவோம்னு சொல்லிட்டு தான் இப்போ போடுறோம். இந்த மாதிரி உப்பு வச்சுட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கெட்டில் வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா காயும் அரிஞ்சு எல்லா காயிலையும் உப்பு வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா காயையும் சுருள் வடிவத்தில் கட் பண்ணி கல் உப்பு வச்சு வச்சாச்சு. இந்த பக்கெட்டில் இப்போ முக்கால் அளவு மாதிரி காய் இருக்குது. நாளைக்கு பார்க்கும்போது இது பாதி அளவாக குறைஞ்சிடும், எல்லாமே அப்படியே அடங்கி போயிடும். இதில் வந்து இருபத்தஞ்சி காய் இருந்து இருபத்தஞ்சி காயும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது ஒரு ரெண்டு நாளைக்கு வீட்டு உள்ளேயே நம்ம பக்கெட்லேயே வைக்கலாம். இந்த பச்சை கலர்லாம் மாறி ஒரு மாதிரி மஞ்சள் கலராக ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் காய வைக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகவே போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம காரம் போட்ட ஊறுகாய் வந்து வைக்கிறத விட இந்த மாதிரி உப்பு போட்டு வைக்கிற ஊறுகாய் வந்து பல வருஷங்கள் வந்து கெடாமல் இருக்கும். காரம் போட்டு அதுவும் தாளிச்செல்லாம் வச்சுட்டோமா காரல் வாசனை அடிச்சிடும். ஆனால் இதில் வந்து எந்த பூஞ்சையும் பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது, அப்படியே இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இந்த ஊறுகாய் வந்து நல்லா ஊறி நான் ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ரீல்ஸாக வந்து நான் எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.